யாழ்ப்பாணக் கல்லூரியின் பழைய மாணவர், பிரதம பாடசாலையின் மேற்பார்வையாளர், உப அதிபர் என பதவி வகித்து இன்று ஓய்வு பெற்று சிட்னியில் தமிழ் கிறிஸ்டியன் சர்ச்சில் போதகராக பணிபுரிகிற Rev.Gopal Nadarajah அவர்களை Roots of Jaffna college என்கின்ற இந்த தொகுப்பினூடாக சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம்.
நான் கோபால் நடராஜா யாழ்ப்பாண கல்லூரிக்கு 1976ஆம் ஆண்டு கல்வி பொதுத்தராதர சாதாரண பரீட்சையில் சித்தியடைந்து நான் யாழ்ப்பாண கல்லூரிக்கு கல்வி பொதுத்தராதர உயர்தர வகுப்புக்கு யாழ்ப்பாண கல்லூரியில் காலடி எடுத்து வைத்தேன். அப்பொழுது நான் அங்கே ஒரு சனிக்கிழமை செல்லையா விடுதிக்கு நான் சென்ற பொழுது அங்கே மாணவர்கள் என்னை வழிகாட்டினார்கள். அதிபருடைய இல்லத்தை காட்டும்படியாக கேட்ட பொழுது கல்லூரி ஒழுங்கையில் இப்பொழுது வசித்து வருகிற டாக்டர் நோயல் விமலேந்திரன் அவருடைய வீட்டில்தான் ராஜன் கதிர்காமர், மதிப்புக்குரிய ராஜன் கதிர்காமர் அவர்கள் வசித்து வந்தார்கள். அவரை கண்டு சந்தித்த பொழுது அவர் அன்போடு விசாரித்து கடிதத்தை வாங்கி என்னை திங்கட்கிழமை அங்கே வந்து ஆஃபீஸில் காணும்படியாக கூறினார். விடுதியில் தங்கும்படியாக எனக்கு கட்டளை பிறப்பிக்கப்பட்டது. பிறகு நான் ஏன் இதை நான் சொல்லுகிறேன் என்று சொன்னால், யாழ்ப்பாண கல்லூரிக்கு நான் வந்த பொழுது யாழ்ப்பாண கல்லூரி ஒரு பல்கலைக்கழகமாக ஒரு பகுதி இயங்கியது. ஒட்லி மண்டபம், நிர்வாக கட்டிடம், நூல் நிலையம், பாஸ்கெட்பால் கிரவுண்ட், சயின்ஸ் லேப், அதிபர் வசித்த இல்லம் பிரின்சிபல்ஸ் பங்களோ, டிகிரி ஹாஸ்டல்ஸ், மாணவர்கள் மாணவிகள் வசித்த இரண்டு பெரிய ஹாஸ்டலும் பல்கலைக்கழகத்தின் கீழ் கட்டுப்பாடுகள் இயங்கியது. யாழ்ப்பாண கல்லூரியில் நான் வந்த பொழுது செல்லியா விடுதியில் தான் நான் ஒரு மாணவனாக சேர்ந்து கொண்டேன். அப்பொழுது பாதுகாவலராக திருவாளர் சென்னையா மாஸ்டர் அவர்கள் இருந்தார்கள். நோயல் விமலேந்திரன் ஆசிரியர் அவர்கள் உபபாதுகாவலராக இருந்தார்கள்.
இப்போ கல்லூரி விடுதியில் நான் இருந்த பொழுது ஆரம்பத்திலே எனக்கு ஒரு கசப்பையும் தந்தது. ஆனால் காலப்போக்கில் அது எனக்கு ஒரு சந்தோஷத்தையும் ஒரு புத்துணர்ச்சியும் தந்து யாழ்ப்பாண கல்லூரியிலே ஒரு நல்ல ஒரு மாணவனாக, ஒரு ஆசிரியராக, ஒரு உபாதிபர் வரக்கூடிய அளவுக்கு என்னை யாழ்ப்பாண கல்லூரி வளர்த்து எடுத்தது.
யாழ்ப்பாண கல்லூரிக்கும் உங்களுக்குமான அந்த உறவு எப்படிப்பட்டது?
யாழ்ப்பாண கல்லூரியில் முதலாவது உறவு ஒரு மாணவனாக நான் சேர்ந்து கொண்டது. மாணவனாக, ஒரு விடுதி மாணவனாக சேர்ந்து விடுதியிலே, செல்லையா விடுதியிலே நான் அங்கே மாணவனாக இருந்தேன். அது பலக மாளிகை என்று அழைக்க, பலகையினால் செய்யப்பட்டிருந்தபடியால் அது பலக மாளிகை என்று எல்லாரும் செல்லமாக அழைப்பார்கள். அதிலே நாங்கள் இருந்தோம். அப்பொழுது ஏலவல் மாணவர்களுக்கு அவ்வளோ நோல், ஓலவல் மாணவர்களுக்கு செல்லையா விடுதி என்று இருந்ததை நாங்கள் அறிவோம். சாண்டர்ஸ் ஹாஸ்டல் அங்கே இருந்தது. உயர்தர கல்வி பயின்று சித்தியடைந்த பிறகு நூல் நிலையத்திலே ஒரு மேற்பார்வையாளர், ஆசிரியர் மேற்பார்வையாளராக நான் நியமிக்கப்பட்டிருந்தேன். பிறகு ஆசிரியராக நான் பணியாற்றி கொண்டிருந்த பொழுது செப்ளினாக கல்லூரியினால் தெரிவு செய்யப்பட்டேன். செப்ளினாக இருந்து பிறகு நான் யாழ்ப்பாண கல்லூரியின் பிரதம பாடசாலை மேற்பார்வையாளராக நான் நியமிக்கப்பட்டிருந்தேன். அது 5 வருடங்கள் நான் அங்கே மேற்பார்வையாளர் இருந்தேன். அதற்கு பிறகு உப அதிபராக நான் நியமிக்கப்பட்டேன்.
நீங்கள் பிரைமரி ஸ்கூல் மேற்பார்வையாளராக பொறுப்பேற்ற போது 250 பேராக இருந்த மாணவர்களின் எண்ணிக்கை சில ஆண்டுகளில் 525 உயர்ந்தது என்று பெருமிதமாக சொல்கிறீர்கள். இந்த மாற்றத்தை நான் கொண்டு வருவதற்கு அன்றைய நேரத்தில் அதிபராக இருந்த டாக்டர் நாயல் விமலேந்திரன் அவர்களுடைய வழிகாட்டுதலும் உற்சாகமும் எனக்கு பேருதவியாக இருந்தது என்று நீங்கள் நன்றியோடு பகிர்ந்து கொண்டீர்கள். நீங்கள் ஒரு சிறந்த மாணவர், அத்துடன் ஒரு நல்ல ஆசிரியர். அனைத்து மாணவர்களோடும் மிகவும் அன்பாகவும் பண்பாகவும் பழகக்கூடியவர். அதனால் உங்களுக்கு இது வாய்த்தது என்று நான் கருதுகிறேன். நன்றி Rev.Gopal Nadarajah அவர்களே. யாழ்ப்பாண கல்லூரியை நீங்கள் முழுவதுமாக பயன்படுத்தி இருக்கிறீர்கள். அதேபோல யாழ்ப்பாண கல்லூரியும் உங்களை முழுமையாக பயன்படுத்தி இருக்கிறது. யாழ்ப்பாண கல்லூரியின் மாணவனாக, ஒரு ஆசிரியனாக, ஒரு உப அதிபராக, அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு மத குருவாக நீங்கள் சாதித்தவைகளையும் உங்கள் அனுபவங்களையும் கொஞ்சம் பகிர்ந்து கொள்ளுங்களேன்.
யாழ்ப்பாண கல்லூரியில் மாணவனாக வந்ததே ஒரு பெரிய ஒரு சிலாக்கியமாக நான் கருதுகிறேன். யாழ்ப்பாண கல்லூரிக்கு நான் வந்த பொழுது எந்த ஒரு விளையாட்டுத் துறையிலும் நான் பெரிதாக ஈடுபடக்கூடிய வசதி வாய்ப்புகள் நான் படித்த பாடசாலையிலே இருக்கவில்லை. ஆனால் யாழ்ப்பாண கல்லூரிக்கு வந்த பொழுது யாழ்ப்பாண கல்லூரியிலே விடுதியிலே அநேக விளையாட்டுக்கள், இண்டோ கேம்ஸ் என்று சொல்லப்படுகிற விளையாட்டுக்கள் அங்கே நடைபெறும். வருடாந்த விடுதி மாணவர் தினத்திலே ஒரு போட்டி அங்கே நடக்கும். ஒரு மாதத்துக்கு முன்னாலாக போட்டி நடக்கும். Table tennis, carrom, chess, badminton, tennis இந்த விளையாட்டுக்கள் எல்லாம் அங்கே வந்து தான் நான் பழகி கொண்டேன். எல்லாவற்றிலும் பழகி நாங்கள் அநேக விளையாட்டுகளில் நான் சாம்பியனாக வந்திருக்கிறேன். அந்த இதில் டென்னிஸை குறித்து நான் சொல்லுகின்ற பொழுது டென்னிஸை பழகுவதற்கு எனக்கு திரு ராஜன் கதிர்காமர் அவர்கள் தான் என்னை ஊக்குவித்தார் என்றது நான் இந்த நேரத்திலே சொல்லுகிறேன். அப்பொழுது அவர்கள் டென்னிஸ் விளையாடி கொண்டிருப்பார்கள். நாங்கள் போய் அந்த போலை பொறுக்கி அவர்களுக்கு கொடுப்போம். அதை யாரும் ஒருவர் வராத பட்சத்தில் அதிலே சேர்ந்து விளையாடுவோம். அப்படி பழகி டென்னிஸிலே நான் நல்ல பயிற்சியை பெற்றுக்கொண்டேன். Luther Selvarajah memorial tennis tournament என்று யாழ்ப்பாண கல்லூரியில் தான் நடைபெற்றது. அதனுடைய செயலாளராக நான் இருந்தேன். அதை ஆர்கனைஸ் பண்ணுகின்ற பொழுது அநேக பாடசாலைகள் இலங்கையிலிருந்து அநேக பாடசாலைகள் வந்து கலந்து கொள்வார்கள். அதில் டபுள்ஸில் நானும் அப்பொழுது யாழ்ப்பாண கல்லூரி தொழில்நுட்ப கல்லூரியின் டிரெக்டராக இருந்த துரட்னம் அவர்களும் சேர்ந்து நாங்கள் சாம்பியனாக டென்னிஸிலே விளங்கினோம். யாழ்ப்பாண கல்லூரிக்கு நான் ஒரு 6ஆம் வகுப்பில் வந்திருந்தேன் என்று சொன்னால் எல்லா விளையாட்டுத் துறைகளிலும் நான் ஈடுபட்டிருப்பேன். ஆகவே நான் இந்த கிராஸ் கண்ட்ரி ரேஸ் வந்து குறுக்கோட்ட போட்டி ஒவ்வொரு வருடமும் நடைபெறும். அந்த குறுக்கோட்ட போட்டி கிராமத்தில் உள்ளவர்களும் பங்கு பெறலாம். நூற்றுக்கணக்கான மாணவர்கள், பழைய மாணவர்கள் எல்லாரும் பங்கு பெறுவார்கள். அப்போ அந்த குறுக்கோட்ட போட்டியில் நான் முதலாவது ஓடின பொழுது 52வது ஆக வந்தேன். 52வது. அப்பொழுது வந்து மயங்கி விழுந்து கத்தி கதிராமரை கூப்பிடுங்கோள் என்று சொல்லியெல்லாம் கத்தி இருக்கிறேன். அதை மாணவர்கள் பார்த்து என்னை கேலி பண்ணினார்கள். பாடசாலைக்கு செல்லுகின்ற பொழுது இப்படி கத்துனாய், இப்படி கத்துனாய். அதை நான் ஒரு சவாலாக எடுத்துக்கொண்டு மறைமுகமாக நான் பயிற்சி எடுத்தேன். அந்த காரைநகர் ரோட்டில் எல்லாம் மறைமுகமாக ஓடி ஓடி பயிற்சிகளை எடுத்தேன். பயிற்சிகளை எடுத்து 1978ஆம் ஆண்டு முதலாவதாக வந்தேன். அப்பொழுது அது ஒரு சாதனை என்று சொல்ல வேண்டும். ஏன்னா நான் அப்படி முதலாவதாக வருவேன் என்று ஒருவருமே எதிர்பார்த்திருக்கவில்லை. ஏனென்று சொன்னால் அந்த கிராஸ் கண்ட்ரி ரேஸிலே பிக் the winner, முதலாவதாக தெரிவு செய்யும் ஒரு போட்டி நிகழ்ச்சி நடைபெறும். அதில் போட்டி அந்த ஓட்டப்போட்டி நடைபெறுவதற்கு முன்னமே அந்த டிக்கெட்லாம் விற்கப்பட்டு இயர் 1லிருந்து இயர் 12 வரைக்கும் உள்ள மாணவர்கள் தங்களுடைய பெயரையும் போட்டு யார் முதலாவதாக வருவார் என்று எழுதி போடுவார்கள். அது அந்த அப்படி போடப்பட்ட அந்த டிக்கெட்டுகள் பரிசளிப்பு விழாவிலே அப்பொழுது பிரதம விருந்தினராக திருமதி ராஜன் கதிர்காமர் அவர்கள் தான் அந்த டிக்கெட்டுகள்லாம் எடுப்பார்கள். முதல் எடுத்த உடனே என்னுடைய பேர் வந்திருந்தால் எனக்கு அந்த முதல் பரிசு கிடைத்திருக்கும். ஆனால் என்னுடைய பேர் ஒருவருமே போடப்படவில்லை. ஒரு முதலாவது டிக்கெட், ரெண்டாவது, அப்படி ஒரு அரை மணித்தியாலம் கிட்ட அந்த டிக்கெட் எடுத்து எடுத்த என்னுடைய பேர் ஒருவருமே போடவில்லை. ஆனால் கடைசியில் யாருக்கு அந்த பரிசை வழங்குவது, பிக் the winner பிரைஸை யாருக்கு வழங்குவது என்று எல்லாரும் அங்கலாய்த்து கொண்டிருக்கின்ற பொழுது, அப்பொழுது மதிப்புக்குரிய Rajan Kathirkamar, physical director Anandaratna master, Thiru Rajanayagam master, அவர்கள் மூவரும் அந்த ஸ்டேஜிலேயே ஒன்று சேர்ந்து தீர்மானித்தார்கள் இந்த பரிசை என்ன செய்வதென்று. ஆகவே அவர்கள் தீர்மானித்தது என்னென்னு சொன்னால், அந்த பரிசை முதல் 3 பேர் முதலாவதாக வந்தவர்களுக்கு அதை பகிர்ந்து கொடுப்போம் என்று. அது காசு பரிசு தான் வழங்கப்பட்டது. அது ஒரு சாதனை. அந்த நேரத்தில் நான் சிரேஷ்ட பிரிவிலே முதலாவதாக வந்தேன். இப்பொழுது தென்னிந்தியாவிலே இசைத்துறையிலே மிகவும் சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிற நீதிதேவன் என்று சொல்லப்படுகிற உதயன் அவர் கனிஷ்ட பிரிவிலே முதலாவதாக வந்தார். இது ஒரு கிராஸ் கண்ட்ரியிலே சாதித்த ஒரு சாதனை. அதை விட ஆசிரியராக வந்த பொழுது, ஆசிரியராக நான் ஏ லெவல் படித்து பிறகு பட்டதாரியாக வந்த பிறகு ஆசிரியராக நான் வந்தேன். கல்லூரிக்கு உப பாதுகாவலராக ராஜன் கதிர்காமன் அவர்கள் என்னை நியமித்தார்கள். உப பாதுகாவலராக இருந்து அங்கே அநேக மாணவர்களை உற்சாகப்படுத்துவதில் நான் முன்னின்றேன். ஆகவே கல்லூரி விடுதியிலே இருந்த அனுபவங்களை அடிப்படையாக கொண்டு பின்தங்கிய அநேக மாணவர்கள் இந்த கல்லூரிக்கு வந்தார்கள். மலையக பகுதியிலிருந்து, தென்னிலங்கையிலிருந்து, கிளிநொச்சி, வவுனியா, எல்லா இடங்களும், ஈவன் மலேசியாவிலிருந்து மாணவர்கள் வந்திருந்தார்கள். ஆகவே அவர்களை மேற்பார்வை செய்து வழிநடத்திய தருணம் எனக்கு கிடைத்தது. அநேக மாணவர்கள் இப்பொழுதும் என்னோடு தொடர்புகளில் இருக்கிறார்கள். விடுதியில் படித்த மாணவர், கற்றுக்கொண்ட மாணவர்கள் அவர்கள் என்ன சொல்லுவார்கள் என்று சொன்னால், நீங்கள் எப்பொழுதும் கூறுகிறது, எப்பொழுதும் அசை போடுங்கள், படித்த பிறகு நீங்கள் இருந்து அசை போடுங்கள் என்று சொல்லுகிறதே அதை இன்னும் பகுடியாக சொல்லுவார்கள். சில வேளை ஸ்டடீஸ் நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது நான் போய் அவைகளை செக் பண்ணுவேன், உண்மையாக படிக்கிறார்களா படிக்காமல் இருக்கிறார்களா. சில வேளை அவர்கள் படிக்காத இருக்கிற மாணவர்களுக்கு என்ன இன்றைக்கு படித்தா என்று கேட்பேன். அப்போ படிக்காவிட்டால் அவர்கள் உற்சாகப்படுத்து. அப்போ விதமாக மாணவர்களை வழிநடத்திய ஒரு தருணம் எனக்கு கிடைத்தது. யாழ்ப்பாண கல்லூரியிலே கற்ற மாணவர்கள் இன்று வக்கீலாக, அதிபர்களாக, ஆசிரியர்களாக பல்வேறு துறைகளிலே உலகமெங்கிலும் திகழ்கிறார்கள். அதில் எத்தனையோ ஆசிரியர்கள் பங்கு பெற்று அதில் நான் ஒரு சிறிய ஒரு கருவியாக இருக்கிறேன். யாழ்ப்பாண கல்லூரியின் பழைய மாணவராக, ஆசிரியராக, கல்லூரி சப்ளினாக, பிரைமரி ஸ்கூல் மேற்பார்வையாளராக, உபாதிபராக நான் இருந்திருக்கிறேன். சமய சமூக கிறிஸ்துவ நிறுவனத்தின் இயக்குநராக இருந்திருக்கிறேன். அந்த இயக்குநராக இருந்து நாங்கள் அநேக கருத்தரங்குகளை நாங்கள் ஏற்பாடு செய்திருந்தோம். அந்த கருத்தரங்கிலே சமூக விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கான கருத்தரங்குகள் நடைபெற்றது.
யாழ்ப்பாணத்திலே இருக்கிற எல்லா பாடசாலைகளுக்குமான ஒரு கட்டுரை போட்டியை நாங்கள் நடத்தினோம். சமூக விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக இந்த போட்டியில் மாணவர்கள் கலந்து கொண்டார்கள்.
இந்த ஆய்வரங்கில் மாணவர்கள் இயற்றி சமர்ப்பித்த கட்டுரைகளை எல்லாம் தொகுத்து ஒரு நூலாக நீங்கள் வெளிக்கொணர்ந்தீர்கள் என்று நாங்கள் அறிகிறோம்.
நான் சாதித்தது என்று சொல்லுகின்ற பொழுது யாழ்ப்பாண கல்லூரி பட்டதாரி பிரிவை பற்றிய ஒரு ஆய்வு கட்டுரையை நான் எழுதினேன். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துக்கு நான் அதை சமர்ப்பித்திருந்தேன். யாழ்ப்பாண கல்லூரி பட்டதாரி பிரிவு சமூகத்துக்கு ஆற்றிய சேவை, அது ஆங்கிலத்திலும் தமிழிலும் நான் எழுதியிருந்தேன்.
யாழ்ப்பாண கல்லூரியின் புகழ்பூத்த பட்டதாரி பிரிவு என்பது 1947 முதல் 1974 வரையிலும் இயங்கியிருக்கிறது என்பதை இந்த நூல் விவரிக்கிறது.
அதைவிட மேற்பார்வையாளராக இருந்த பொழுது தினசரி வழிபாட்டு நூல் ஒன்று பிரைமரி பாடசாலைக்கு நாங்கள் எழுதியிருந்தோம். தினசரி வழிபாட்டு கீர்த்தனா மாலை என்ற அந்த பாடல்களை எல்லாம் தொகுத்து ஆசிரியர்களோட உதவியுடன் கல்லூரி அதிபருடைய உற்சாகத்துடன் இந்த புத்தகத்தை நாங்கள் வெளியிட்டோம். அதை விட மாஸ்டர் ஆஃப் எஜுகேஷன் பட்டப்படிப்புக்கு டெவலப்மெண்ட் ஆஃப் இங்கிலீஷ் எஜுகேஷன் ஆய்வு கட்டுரையை எழுதி யாழ்ப்பாண கல்லூரி ஆங்கில கல்வி என்ன நிலைமையில் இருக்கிறது என்பதை குறித்து ஒரு ஆய்வு கட்டுரையை யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துக்கு நான் சமர்ப்பித்திருந்தேன். இதைவிட நான் இடப்பெயர்வின் போது வலிகாமத்திலிருந்த யாழ்ப்பாண கல்லூரி மாணவர்கள் ஆசிரியர் அநேகர் இடம்பெயர்ந்து சாவச்சேரியிலே இருந்தார்கள். அதே போல் உடுவில் மகளிர் கல்லூரி, யாழ்ப்பாண கல்லூரி மாணவர்கள் எல்லாம் சாவச்சேரியில் இருந்தார்கள். அப்பொழுது அங்கே சாவச்சேரியிலே அந்த ஆலயத்தின் அருகாமையிலே கொட்டைகளை அமைத்து அங்கே வகுப்புகளை நாங்கள் நடாத்தினோம். 650 மாணவர்கள், யாழ்ப்பாண கல்லூரி மாணவ மாணவிகள், அதே போல் உடுவில் மகளிர் கல்லூரி மாணவர்கள் இணைந்து அதை மேற்பார்வை செய்கிற பொறுப்பு எனக்கு கொடுக்கப்பட்டது. டைம் டேபிள் எல்லாம் அவர்களுக்கு தயாரித்து அந்த இடப்பெயர்வின் போது அந்த பாடசாலை நடைபெற்றதை இந்த நேரத்திலே நான் நினைவு கூறுகிறேன்.
ஒரு நூலாசிரியராகவும் நீங்கள் அறியப்பட்டிருக்கிறீர்கள் என்பது மகிழ்ச்சி. நீங்கள் யாழ்ப்பாணக் கல்லூரியில் பணி செய்த போது நீங்கள் சந்தித்த அதிபர்களை பற்றின உங்கள் அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள்.
யாழ்ப்பாண கல்லூரியில் நான் 5 அதிபர்களின் கீழ் பணியாற்றியிருக்கிறேன். நான் யாழ்ப்பாண கல்லூரியில் காலடி எடுத்து வைத்த பொழுது மதிப்புக்குரிய ராஜன் கதிர்காமர் அவர்கள் அதிபராக இருந்தார். அவருடைய காலம் ஒரு பொற்காலம் என்று நாங்கள் சொல்லக்கூடியதாக இருக்கும். ஏனென்றால் அந்த காலத்திலே மாணவர்கள், ஆசிரியர்கள், பழைய மாணவர்கள் எல்லோருமே சந்தோஷமாக மகிழ்ச்சியாக காலத்தை கடத்தினார்கள். யாழ்ப்பாண கல்லூரி அதிபர் அவருடைய, நான் ஒரு மாணவனாக இருந்த பொழுதே என்னுடைய திறமைகள் ஆற்றல்கள் எல்லாம் அவர் அறிந்து சில பொறுப்புகளை கூறி என்னை நெறிப்படுத்தி இருக்கிறார்.
அதை நினைக்கின்ற பொழுது நான் நன்றியுடையவனாக இருக்கிறேன். ஆசிரியராக வந்த பொழுது தமிழ் பாடத்தை நான் படிப்பித்துக் கொண்டிருந்தேன். அந்த வாக்குண்டாம் அந்த இதுகளை பிள்ளைகள் மனனம் செய்ய வேண்டும். ஒரு நாளைக்கு ஒரு 10 இதுகளை, ஒரு கிழமைக்கு 10 இதை மனனம் செய்ய வேண்டும். அது எல்லா மாணவர்களும் செய்தார்கள். ஒரே ஒரு மாணவர் மாத்திரம் அதை செய்யவில்லை. அப்பொழுது அவரை நான் உற்சாகப்படுத்துவதற்காக தண்டிப்பதை போல சும்மா ஒரு ரூலரை எடுத்து அவரை சும்மா கையில் அடித்தேன். அடித்துவிட்டு நான் அடுத்த நாள் எனக்கு கல்லூரி அதிபர் ராஜன் கதிர்காமர் என்னை ஆஃபீஸுக்கு வரும்படியாக ஒரு நோட் அனுப்பியிருந்தார். அப்போ நான் போனேன். போன பொழுது அவர் எழுதி கொண்டிருந்தார். அப்படியே இப்படி காட்டின தலையை நான் அப்படியே சீட்டில் அமர்ந்தேன். அவர் எழுதி கொண்டே இருந்தார். பிறகு என்னை கேட்டார், ஏன் அடித்தாய் என்று கேட்டார். Why did you hit the student? அப்போ இதை நான் காரணத்தை சொன்னேன். பாடம் மனப்பாடமாக்கவில்லை. யாழ்ப்பாண கல்லூரி அடிக்கக்கூடாது என்பது உமக்கு தெரியாதா? பிரின்சிபல் can only. அவர் தன்னுடைய கேன் தடியை எடுத்து காட்டினார். நல்ல ஆலோசனை சொன்னார். மாணவர்களை பற்றி முதல் நன்றாக அறிந்து கொள்ள வேண்டும். அவருடைய குடும்ப பின்னணியை நீ அறிந்து கொள்ள வேண்டும். டைமை கொடுக்கலாம். மனப்பாடம் செய்யாவிட்டாலும் நீ அதை டைம் கொடுத்து அவற்றை புது அனுபவமாக இருக்கிறபடி அவர் கூறிய ஆலோசனைகள் என்னை கோபப்படுத்தவில்லை. மரியாதையைத்தான் அவர் செலுத்தியது. அவர் நல்ல ஆலோசனையை கூறி என்னை அனுப்பினார். கதிர்காமர் அவர்கள் நாங்கள் படித்து கொண்டிருந்த போது எங்களை தேடி வரும். இந்தியாவிலே நாங்கள் படித்து கொண்டிருந்த போது இந்தியாவுக்கு வந்தார் என்றால் எங்களுடைய விடுதிச்சாலைக்கு வந்து எங்களோடு கட்டில் அமர்ந்து எங்களை பற்றி விசாரித்து எப்படி படிக்கிறீர்கள் என்னெல்லாம் சொல்லி எங்களை கூட்டிக் கொண்டு போவார் எல்லா இடமும். அப்படி ஒரு நண்பனாக ஆசிரியராக அவர் இருந்ததை நினைத்து பார்க்கின்ற பொழுது நான் பெருமிதம் அடைகிறேன். அடுத்த அதிபராக பிஷப் ஜெபநேசன் அவர்கள் இருந்தார். அவர் எனக்கு ஒரு ஆசிரியராக அவர் இருந்திருக்கிறார். பொருளியல், கிறிஸ்தவம் ஆகிய பாடங்களை அவர் எனக்கு தமிழையும் சில வேளைகளை அவர் படிப்பித்திருக்கிறார். 3 பாடங்களையும் படிப்பித்திருக்கிறார். அவர் புத்தகங்களை எழுதுகின்ற பொழுது கண்டதும் அநேக புத்தகங்களை அவர் எழுதி கொண்டிருப்பார். அவர் என்னத்தான் நான் நன்றாக எழுதுவேன் என்று சொல்லி என்னை அடிக்கடி கூப்பிடுவார். கூப்பிட்டு இந்த புத்தகங்களை எழுத, அப்பா எனக்கு ஒரு பயிற்சி, நான் ஒன்று விரைவாக எழுதுவேன், ஒன்று அழகாக எழுதுவேன் என்பது அவருக்கு பிடித்திருந்தது. அது அவர் எழுதுகின்ற கருத்துக்களையெல்லாம் நான் கேட்டு அநேக நன்மைகளை நான் அவரிடமிருந்து கற்றுக்கொண்டேன். அதற்கு அடுத்ததாக ராஜநாயகம் மாஸ்டர் அவர்கள் அதிபராக இருந்தார். அவருடைய காலத்திலும் எனக்கு அநேக பொறுப்புகளை தந்து அவர் என்னை உற்சாகமூட்டி அநேக காரியங்களை அவர் செய்தார். அதற்கு பிறகு ரெவரண்ட் போல் அவர்கள் அதிபராக இருந்தார். அவருடைய காலத்திலும் நான் பணியாற்றியிருந்தேன். அதற்கு பிறகு டாக்டர் நோயல் விமலேந்திரன் அவருடைய காலத்திலே நான் பணியாற்றினேன். நோயல் விமலேந்திரன் அவர்கள் அதிபராக இருந்த பொழுது தான் நான் பிரதம பாடசாலையின் மேற்பார்வையாளராக நியமிக்கப்பட்டிருந்தேன்.
யாழ்ப்பாணக் கல்லூரியின் நம்முடைய பெருமை மிகுந்த அதிபர்கள் அனைவரையும் நாங்கள் கனப்படுத்துகிறோம், நாங்கள் மதிக்கிறோம். எனினும் 20 ஆண்டுகளாக அதிபராக இருந்து காலம் சென்ற எங்கள் அன்புக்குரிய அதிபர் திரு ராஜன் கதிர்காமர் அவர்களுடைய காலம் ஒரு பொற்காலம் என்று சொன்னீர்கள். பழைய மாணவர்களாகிய நாங்கள் அதை அன்போடு ஏற்றுக்கொள்கிறோம். நீங்கள் பிரதம பாடசாலையின் மேற்பார்வையாளராக இருந்தபோது உங்களுக்கு ஏற்பட்ட அனுபவங்களை பற்றி சொல்லுங்கள்.
250 மாணவர்கள் தான் இருந்தார்கள். ஆனால் 4-3 வருடங்களில் 525 மாணவர்கள் வந்தார்கள். அங்கே காலையில் எல்லா ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் நான் அந்த ஒவ்வொரு நாளும் அசம்பிளி நடக்கும். அந்த அசம்பிளியில் நான் அதை ஒரு சந்தர்ப்பமாக ஒரு இதாக எடுத்துக்கொண்டு மாணவர்களை உற்சாகப்படுத்துவது, ஆசிரியர்களை உற்சாகப்படுத்துவதை நான் வழக்கமாக கொண்டிருந்தேன். அப்போ அந்த ட்ரில் டிஸ்பிளே நடக்கும். ஒரு 15 நிமிடம் மாணவர்கள் எல்லாரையும் வரிசையாக கொண்டு போய் அங்கே ஆசிரியர்கள் வைத்து மியூசிக் போட்டு ட்ரில் டிஸ்பிளே செய்வார். அது ஒரு எல்லாரையும் பெற்றோரையும் கவர்ந்தது, வகுப்பு ஆசிரியர்கள் மற்றது மாணவர்கள், பழைய மாணவர்கள் எல்லாருமே அதை கவர்ந்தார்கள். பிரைமரி ஸ்கூலை நான் போன பொழுது அங்கே சத்தமும் ஒரு கும்பாலமும் இருந்தது. இப்படி சத்தம் இருக்கின்ற பொழுது என்ன மாதிரி படிப்பிக்கிறது என்பதை நினைத்து நான் படிப்படியாக எல்லாவற்றையும் அசம்பிளியில் சொல்லி சொல்லி அவர்களை ஊக்குவித்தேன், மாணவர்களை ஊக்குவித்தேன், மாணவர்களுக்கு உணர பண்ணினேன். அதே போல் ஆசிரியர்களை தட்டி கொடுத்தேன். பாலசுப்ரமணிய ஐயர் அவரை எனக்கு தமிழ் படிப்பித்தார். ஒரு அருமையான ஒரு அன்பர். அவர் என்னோடு அன்பு பாராட்டினவர். இந்த பல்கலைக்கழக பட்டதாரி பிரிவு பற்றி நான் அவரோடு சென்று நேரடியாக அவரோடு பேட்டி கண்ட பொழுது இந்த பட்டதாரி பிரிவுலே என்னென்ன நன்மைகளை செய்ததென்றெல்லாம் அவர் எனக்கு விழாவாரியாக சொன்னார். ஒரு பல்கலைக்கழக கல்வியை யாழ்ப்பாண கல்லூரி வழங்கி இருக்கிறது. பல்கலைக்கழக கல்வி அநேக அதிபர்களை இந்த யாழ்ப்பாண கல்லூரி உருவாக்கி இருக்கிறது. இருமொழி தன்மை, இருமொழி ஆங்கிலம், தமிழ் ஆகியவற்றிலே புலமையை பெற்றுக்கொள்வதற்கு இந்த யாழ்ப்பாண கல்லூரி உறுதுணையாக இருந்திருக்கிறது. சமய சகிப்புத்தன்மையை யாழ்ப்பாண கல்லூரி உருவாக்கியிருக்கிறது. கிறிஸ்தவ பாடசாலையாக அதிகமானவர்கள் இந்து மாணவர்களாக இருந்தார்கள், ஆசிரியர்கள் இருந்தார்கள். ஆனால் சமய சகிப்புத்தன்மையுடையதாக இருந்ததை வரலாற்று ரீதியாக நாம் கண்டிருக்கிறோம். வறிய மாணவர்களுக்கு பாடசாலை மிகவும் உறுதுணையாக இருந்திருக்கிறது.
புலமை பரிசுகளை கொடுத்து அநேக மாணவர்கள் கல்வி பயின்று இந்தியாவுக்கு சென்று கல்வி பயின்றார்கள், பல்கலைக்கழகத்துக்கு சென்றார்கள். அநேக மாணவர்கள் கல்வி கற்று சிறப்புடன் விளங்கினார்கள். அவை இந்த யாழ்ப்பாண கல்லூரி ஆசிரியர்கள் அதிபர்களை சொல்லுகின்ற பொழுது எல்லா அதிபர்களுடைய காலத்திலும் நான் பணியாற்றியிருக்கிறேன். எல்லா அதிபர்களும் என்னை உற்சாகப்படுத்தினார்கள். நான் செய்கிற நல்ல காரியங்களை அவர்கள் உற்சாகப்படுத்தி என்னை பாராட்டினார்கள். அதே போல நான் ஆசிரியராக, பிரதம பாடசாலை மேற்பார்வையாளராக, உபதிபராக இருந்த பொழுது நானும் மாணவர்களை உற்சாகப்படுத்தினேன். பின்தங்கிய படிக்க முடியாத மாணவர்களை கூப்பிட்டு கூப்பிட்டு அவர்களை ஆலோசனை கூறி அவர்களை நெறிப்படுத்தினேன். அது அவர்களை உற்சாகப்படுத்தியது. அதே போல் ஆசிரியர், ஒரு ஆசிரியர்களை பற்றி சொல்லுகின்ற பொழுது ஆசிரியர்கள் தான் ஒரு பாடசாலையின் முதுகெலும்பு என்று சொல்லலாம். ஆசிரியர்கள் இல்லாமல் விட்டால் ஆசிரியர் பாடசாலையின் கல்வித்தரம் உயராது. கட்டிடத்தில் அல்ல, அதில் உள்ள இதில் ஒரு பேராசிரியர் சொல்லியிருக்கிறார், ஆசிரியர்கள் தான் தங்கியிருக்கிறது. அர்ப்பணிப்பு சிந்தனை எத்தனையோ ஆசிரியர்கள் 25 வருடங்களுக்கு மேலாக, 30 வருடம், 40 வருடங்களுக்கு மேலாக ஆசிரியர் பணியை யாழ்ப்பாண கல்லூரியில் ஆற்றியிருக்கிறார்கள். இதற்கெல்லாம் காரணம் என்ன என்று சொன்னால் அர்ப்பணிப்பு சிந்தையோடு அவர்கள் பணியாற்றியபடியால். ஆகவே இதை நினைக்கின்ற பொழுது யாழ்ப்பாண கல்லூரியில் கல்வி கற்றது, கல்வி போதித்தது, ஒரு பிரதம மேற்பார்வையாளராக இருந்தது, உபாதிபராக இருந்தது, எல்லாவற்றிலும் ஒரு சிறப்பு சாதனை. நான் கல்லூரி அதிபராக வந்திருக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருந்தது. ஆனால் தவிர்க்க முடியாத சில காரணங்களால் நான் ஆஸ்திரேலியாவுக்கு வர வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. யாழ்ப்பாண கல்லூரி ஒரு பொன் எழுத்துக்களால் எழுதப்பட வேண்டிய என்னுடைய வாழ்க்கையிலே என்னை மேம்படுத்திய ஒரு கல்லூரியாக நினைவு கூர்ந்து நான் நினைத்து பெருமை அடைகிறேன்.
நன்றி Rev.Gopal Nadarajah அவர்களே. வெறுமையாய் வந்தேன், கல்லூரியை விட்டு செல்லுகிற பொழுது அதிகமாக பெற்றுச் சென்றேன் என்று சொல்கிற அந்த நன்றியுடைய மனம் மிகவும் உயர்வானது. யாழ்ப்பாண கல்லூரியின் வரலாறு உங்களை எப்போதும் நினைவில் வைத்திருக்கும். இந்த நேர்காணல் சிட்னியிலிருந்து எடுத்து அனுப்பப்பட்டது. ரெவரண்ட் டாக்டர் தில்ருக்ஷன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். 200வது ஆண்டிற்கான வாழ்த்துச் செய்தியோடு இதை முடிக்கலாம்.
யாழ்ப்பாண கல்லூரி 200வது ஆண்டிலே காலடி எடுத்து வைத்திருக்கின்றது. 200 ஆண்டுகள் என்று சொல்லுகின்ற பொழுது அது சாதாரணமான காலம். 200 ஆண்டுகளை கடந்து செல்ல இருக்கிறது. இன்னும் எத்தனையோ ஆண்டுகளை அவர் கடக்க இருக்கிறது. அதே போல் தொடர்ந்து வந்த அதிபர்கள், ஆசிரியர்கள், எத்தனையோ ஆசிரியர்கள், அதிபர்கள் தங்கள் அர்ப்பணிப்பு சிந்தையோடு அந்த கல்லூரியை கட்டி காத்து, கல்லூரியே தஞ்சம் என்று அவர்கள் இருந்திருக்கிறார்கள். ஆகவே இந்த கல்லூரி 200 ஆண்டுகள் வருவது என்று சொன்னால் அந்த அர்ப்பணிப்பு மிக்க மிஷினரிமார், அதிபர்கள், ஆசிரியர்கள், ஊழியம் செய்த ஊழியர்களையும் நாங்கள் மறக்க இயலாது. எத்தனையோ நாங்கள் படித்த காலத்தில் 16 18 ஊழியர்கள் வேலை செய்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் எல்லாரையும் நாங்கள் மறக்க இயலாது. கல்லூரி 200 ஆண்டுகளை பூர்த்தி செய்கின்ற பொழுது அதை இப்பொழுது தற்காலத்தில் இருக்கிற நிர்வாகத்தினர், மாணவர்கள், பழைய மாணவர்கள் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் கூறுவதோடு இன்னும் இந்த கல்லூரியை நாங்கள் வளர்த்தெடுப்பதில் தற்போதைய நிர்வாகத்தினர் மாத்திரமல்ல, தற்போதைய ஆசிரியர்கள், மாணவர்கள் மாத்திரமல்ல, பழைய மாணவர்கள், மிஷினரிமார், நலன் விரும்பிகள் எல்லாருமே யாழ்ப்பாண கல்லூரியின் மீது பற்றும் பாசமும் கொண்டவர்களாக இருக்கிறார்கள். கல்லூரியை நேசிக்கிறார்கள். அதை உணர்ந்து இன்னும் இந்த கல்லூரியை வளர்க்க எனது நல்ல வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
யாழ்ப்பாணக் கல்லூரியின் பெருமை மிகுந்த ஆசிரியர்களே, உலகம் முழுவதிலும் பரந்து விரிந்து இருக்கிற உங்கள் அனைவரையும், மறைந்து போன நம்முடைய ஆசிரியர்கள் அனைவரையும் இந்த Roots of Jaffna college என்கின்ற தொகுப்பில் நாங்கள் இடம்பெறச் செய்ய வேண்டும் என்று நாங்கள் முயற்சிக்கிறோம். அனைவரையும் எங்களால் தொடர்பு பட முடியாமல் இருக்கிறது. இந்த நேர்காணல்களை நீங்கள் பார்க்க நேர்கையில் இதில் நாங்கள் கொடுத்திருக்கும் மின்னஞ்சலுக்கோ அல்லது கோஆர்டினேட்டர்ஸ் என்று நாங்கள் குறிப்பிட்டிருக்கும் அந்த பெயர்களையோ நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அத்துடன் நீங்களே உங்களுக்கான வீடியோக்களை எடுத்து நீங்கள் அனுப்பினால் நாங்கள் இந்த Roots of Jaffna college என்கின்ற தொகுப்பில் இடம்பெறச் செய்வதற்கு காத்திருக்கிறோம். நன்றி.